அனைவருக்கும் வணக்கம் சத்யாலய ப்ராப்பர்ட்டி சார்பாக அனைவருக்கும் வீட்டு மனை திட்டம் இந்த ஸ்கீம் என்னன்னு பாத்தீங்கன்னா இஎம்ஐ சோ எவ்ரி மந்த்ஸ் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும் ஃபர்ஸ்ட் சிக்ஸ்டி மந்த்ஸ் சோ ஒரு லேண்டோட ரேட் என்னன்னு ஸ்கொயர் ஃபீட் லேண்டோட ரேட் மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் ப்ராபர்ட்டி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருவள்ளூர் அடுத்து திருவள்ளாங்கா எக்ஸாக்டா திருவள்ளாங்காடு ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா த்ரீ கிலோமீட்டர்ஸ்ல நம்மளோட சைட் இருக்கு சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினேழாவது குழுக்கள் வந்து நம்ம ஆபீஸ்ல வந்து நடக்குது பிரஸ் பிரைஸ் என்னனு பாத்தீங்கன்னா ஆறு நூறு ஸ்கோர் லேண்ட் செகண்ட் பிரைஸ் என்னனு பாத்தீங்கன்னா எட்டு நூறு கிராம் கோல்டு ஒன்று சோ இப்போ நம்ம பிரஸ் குலுக்கல் வந்து பண்ண போறோம் சோ பிரஸ் பிரைஸ் யாருக்கும் எழுதும் அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஆறு நூறு ஸ்கோர் லேண்ட் பிரைஸ் இரண்டு நூறு ஐம்பத்து ஏழு பிரஸ் பிரைஸ் பாத்தீங்கன்னா இரண்டு நூறு ஐம்பத்து ஏழு மிருதுல்லா பிரைஸ் மிருதுல்லா இப்ப வந்து செகண்ட் டோக்கன் எடுக்க போதும் கிராம் டோக்கன் நம்பர் ஒன் 190. நூத்தி தொண்ணூறு